Sai Om, Sai Om, Sai Om, Sai Om. Sai Om, Sai Om, Sai Om. Sai Om, Sai Om, Sai Om, Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் ஷிரடியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோபர்கான் என்ற இடத்துல ஸ்ரீ சாய்தாம் மந்திர் அமைஞ்சுள்ளது சாய்ராம். இந்த ஸ்ரீ சாய்தாம் மந்திரை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம் சாய்ராம். நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டாக கோபர்கானுக்கு 15 கிலோமீட்டர் ஆகும் சாய்ராம். கோபர்கான்லேருந்து 1 கிலோமீட்டர் கடந்து வந்தீங்கன்னா ஸ்ரீ சாய்தாம் மந்திர்னு சொல்லிட்டு பாபாவுடைய ஒரு புனிதமான ஆலயம் இருக்குது. பாபாவுக்கும் இந்த ஆலயத்துக்கும் அநேக தொடர்புகள் இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே போயிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம் சாய்ராம். முதல்ல இந்த ஆலயத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்ச உடனே, நுழைவாயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இடதுபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரம் அடியில் தான் பாபா அமர்ந்து தியானம் பண்ணதா சொல்லப்படுது சாய்ராம். இந்த வேப்ப மரம் கிட்ட தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த சாய்தாம் டெம்பிள் பார்த்தீங்கன்னா கோபர்கானில் அமைஞ்சுள்ளது. ஷிரடியிலிருந்து வந்தீங்கன்னா சுமார் 15 கிலோமீட்டர் கடந்து நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா இந்த சாய்தாம் மந்திருக்கு நீங்கள் வரலாம். இப்போ இந்த புனிதமான வேப்ப மரத்துக்கிட்ட நம்ம போகிறோம் சாய்ராம். சாய்ராம், இந்த புனிதமான வேப்ப மரத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா மனோகாம்னா என்று அழைக்கப்படுது சாய்ராம். மனோகாம்னா அப்படின்னா என்ன? அதாவது உங்களுடைய ஆசைகள், பக்தருடைய ஆசைகள் வந்து நிறைவேற்றப்படும் புனிதமான வேப்ப மரம் தான் இந்த மனோகாம்னா என்ற இந்த இடத்துல அழைக்கப்படுது சாய்ராம். பாபா ஷிரடிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கோபர்கான் பகுதியில் பாபா இருந்ததாக சொல்லப்படுது சாய்ராம். அப்படி பாபா கோபர்கான்ல இருக்கும் பொழுது இந்த சாய்தாம் மந்திர்கிட்ட இந்த புனிதமான வேப்ப மர அடியில பாபா அமர்ந்ததாகவும் கூறப்படுது சாய்ராம். இங்க உள்ள வேப்ப மரத்துக்கிட்ட இந்த கயிறு கட்டியிருக்காங்க பாருங்க சாய்ராம். இந்த ஆரஞ்சு கலர் கயிறு கட்டியிருக்காங்க. இது கோயிலுக்கு வாசல்ல இந்த கயிறு விற்பாங்க. ஒவ்வொரு வேலைக்கிழமையும் பக்தர்கள் இங்கு வந்து அவங்களுடைய பிரார்த்தனையை இந்த மரத்துக்கிட்ட வந்து கயிறு கட்டி வழிபட்டு போனால் அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறப்படுது என்றது பக்தருடைய நம்பிக்கை. பாபாவும் இந்த இடத்துல அமர்ந்ததால எல்லா வித பிரார்த்தனைகள் நிறைவேறப்படுது சாய்ராம். சாய்ராம், இந்த புனிதமான வேப்ப மரத்துக்கு எதிர்க்கா பூனாவை சேர்ந்த ஒரு பெரும் ஞானி சங்கர் மகாராஜாவுடைய ஒரு மந்திரம் இந்த இடத்துல அமைஞ்சுள்ளது சாய்ராம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கோயிலுக்கு உள்ளுக்குள்ள நம்ம வந்துட்டோம். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு தியான மண்டபம் இருக்கு. அந்த தியான மண்டபத்துல செவுத்துல பாபாவுடைய உருவம் அப்படியே அச்சசலாக தெரியுது. அதே போல பாபாவுடைய ஒரு பழைய போட்டோ, அதாவது பாபா ரொம்ப வயசான தோட்டத்துல ஒரு போட்டோ இருக்கு. இந்த போட்டோ இந்த கோயில் கட்டும் பொழுது ஒரு சின்ன பையன் இந்த பாபாவுடைய புகைப்படத்தை வந்து கொண்டு வந்து கோயிலுடைய அறங்காவலர், அதாவது தொண்டேராம் பாபா சவன் என்பவர்கிட்ட இந்த புகைப்படத்தை கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த புகைப்படத்தை வந்து இங்கே ஒரு மண்டபத்தில், தியான மண்டபத்திலேருந்து வைக்கிறாங்க. அதே போல் இந்த தியான மண்டபத்தில் இப்போ ரவுண்ட் பண்ணி பார்க்குறோம், பாபாவுடைய உருவமும் இந்த இடத்துல தெம்படுது சாய்ராம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஷிரடியிலிருந்து சுமார் 15வது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள கோப்பர்கான் என்ற இடத்துல தான் இந்த ஆலயம் அமைஞ்சுள்ளது. சாய்தாம் மந்திர். பாபா வந்து இந்த புனிதமான வேப்ப மரத்துக்கு அடியில் அமர்ந்து தியானம் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அதாவது பாபா ஷிரடிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தில் அந்த புனிதமான வேப்ப மரம் இருக்கு. நுழைவாயில் கிட்ட மனோகாம்னா என்ற புனிதமான வேப்ப மரம் இருக்கு. அந்த இடத்துல பாபா தவம் புனிதா சொல்லப்படுது சாய்ராம். இப்போ இந்த ஆலயத்துக்குள்ள போக போறோம். குறிப்பா எல்லா பாபா ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு முன்னாடி நந்தியை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நந்தி வந்து சும்மா சிறிய அளவுல நந்தியில தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த ஆலயத்தோட சிறப்பு பாருங்க. நம்ம சிவபெருமான் ஆலயத்துக்கு போகும்பொழுது நந்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். நந்தி வந்து பெருசா வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பாபா கோயிலில் பார்த்தீங்கன்னா அதே போல பெரிய நந்தியை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க இருக்க பாபாவுடைய அற்புதங்கள் அது போல தான் செய்யறோம். ஏன்னா பாபா ஷிரடிக்கு நுழையறதுக்கு முன்னாடியே இந்த கோபர்கான்ல வந்து இந்த இடத்துல இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி பாபா இந்த புனிதமான வேப்ப மரத்துக்கு கீழே வந்து தவம் பண்றதா இங்கே உள்ள இந்த கோயில் கட்டினார்ல பார்த்தீங்கன்னா சாய்ராம் தொண்டேராம் பாபா சாவன் அவங்களுடைய ஜென்ரேஷன் வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட புனிதமான ஆலயம் தான் ஸ்ரீ சாய்தாம் மந்திர் கோபர்கான். சாய்ராம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி மறைந்த இந்த கோயிலுடைய அறங்காவலர் பார்த்தீங்கன்னா தொண்டேராம் பாபா சவன் என்பவரால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. இந்த கோயில் பாபாவுடைய அருளால் ஓராண்டுக்குள்ள முழுமையாக கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் ஏராள சாய் பக்தர்கள் முன்னாடி இந்த கோயிலுடைய அறங்காவலர் தொண்டேராம் பாபா சவனால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது சாய்ராம். கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. நீங்கள் ஷிரடியிலிருந்து இந்த கோயிலுக்கு வரணும்னா தபபூமியிலிருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் இருக்குது சாய்ராம். நீங்கள் ஷிரடியிலிருந்து சாய்தாம் மந்திர் இந்த மந்திருக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோ மூலியமாக நீங்கள் வரலாம். நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 16வது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள கோபர்கான் என்ற இடத்துக்கு வந்துட்டாலே அங்கே இந்த கோயில் வந்து உங்களுக்கு தெரியும். ஸ்ரீ சாய்தாம் மந்திர் கோபர்கான். கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சுள்ளது. ஷிரடியிலிருந்து 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த சாய்தாம் மந்திர் அமைஞ்சுள்ளது. இந்த மந்திருடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருப்போம். பாபாவுடைய திருநாமத்தையும் அவர் பாதத்தையும் தொடர்ந்து நம்ம வணங்குவோம். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே ஷிரடிக்கு போயிட்டு பாபாவை வணங்கிட்டு பாபா மேற்கொண்ட சில இடங்கள்லாம் இருக்குது, அதை தவறாமல் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பாபா எண்ணற்ற அற்புதத்தையும் மாற்றத்தையும் கொடுப்பார் சாய்ராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டினார்ல சாய்ராம் தொண்டேராம் பாபா சவன் அவருடைய சமாதிக்கு தான் வந்திருக்கோம் சாய்ராம். சாய்ராம், இந்த ஆலயத்தை கட்டினவர் தான் திரு தொண்டேராம் பாபா சவன். அவருடைய சமாதி தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே அவர் சமாதிக்கு நேராக பார்த்தீங்கன்னா அவருடைய திருரூப சிலையை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபா எப்படி அமர்ந்து பிளஸ் பண்ணுவாரோ அதே போல் அவருடைய சிலையும் திரு தொண்டேராம் பாபா சவனுடைய சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் அவருடைய சமாதி இருக்கு. இவர் வந்து பாபாவுடைய மிக தீவிரமான ஒரு பக்தர் சைரம். இவருடைய முயற்சியால் 1992 ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி இந்த கோயில் வந்து முழுமையாக கட்டி கும்பாபிஷேகம் விழாலாம் முடிஞ்சிருக்கு சைரம். பாபாவும் இந்த இடத்துல வந்து அமர்ந்து பக்தர்களுக்கு அருளும் ஆசியும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட புனிதமான ஆலயம்தான் கோபர்கானில் அமைஞ்சுள்ளது ஸ்ரீ சாய்தாம் மந்திர் கோபர்கான். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம இந்த கோபர்கானில் அமைஞ்சுள்ள புனிதமான ஸ்ரீ சாய்தாம் மந்திருக்கு போங்க. பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.